தாதிய உத்தியோகத்தை தூக்கி எறிந்து சுயதொழில் முயற்சியில் ஈடுபடும் பெண். மன்னார் மாவட்டம் பள்ளிமுனை கடற்கரை கிராமத்தில் வசிக்கும் சுபாஜினி என்னும் குடும்ப பெண் தனது இளம் வயதில் கிடைத்த தாதிய உத்தியோகத்தை தூக்கி எறிந்துவிட்டு சிப்பிகள் மூலம் கைவினை அழகு பொருட்கள் உற்பத்தி செய்யும் சுயதொழிலில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டுள்ளார். கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக கடலில் இருந்து இயற்கையாய் கிடைக்கும் சிப்பிகள், சங்குகள் மூலம் வியக்கத்தக்க வகையில் பலவிதமான கைவினை அழகு பொருட்களை செய்து விற்பனை செய்து வருவதுடன் புதியவர்களை உள்ளிருக்கும் வகையில் அவ்வப்போது இது தொடர்பான பயிற்சி வகுப்புகளையும் நடாத்தி வருகிறார். ஒரு குடும்ப பெண்ணாக இருந்து கொண்டு கடந்த 10 வருடங்களாக இதை ஒரு வருமானம் ஈட்டும் தொழிலாக செய்து வரும் இவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாண சபை போன்ற நிர்வாகத்தினர் இந்த பெண்ணிடம் இருக்கும் திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இவர் தனது தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு வெற்றியோடு கொண்டு செல்வதற்குரிய வழிகளை செய்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது கலைப்பொருட்களை உருவாக்கும் தனித்திறமை கொண்ட இவரின் மூலம் புதிய சுயதொழில் முயற்சியாளர்களையும் திறமையாளர்களையும் உருவாக்க முடியும். ஆகவே இப்பெண்ணை அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இன்றைய சூழ்நிலையில் பெண்களுக்கு அரச உத்தியோகம் இருந்தாலும் அல்லது வேறு ஏதேனும் வருமானம் இருந்தாலும் சுய தொழிலொன்றை கற்று வைத்துக் கொள்வது நல்லது.
நிறைய பேர் அதிகமாக விரும்புவாங்க. நேச்சுரல் இதோட இருக்கிறதால நாங்கள் கலர் மிக்ஸ் பண்ணுறது இல்லை.
இது கபடான்னு சொல்லுவாங்க. நாங்க இதை ஆசிட்ல போட்டு தான் வெட்டுறது. ஒவ்வொருத்தர் கேட்குற டிசைனுக்கு தக்கன நாங்க ஸ்டிக்கர் அடிச்சு வெட்டி கொடுக்கறது. இது ஹோட்டல் வழியே நாங்க சிப்ஸ் ஐட்டம், ஸ்பைசி அந்த இதுகளுக்கு அது அவங்க யூஸ் பண்றதுக்காக கொடுக்கறது. நொதர்ன் ப்ரொவின்ஷியல்ல தேர்ட் கிடைச்சு, நேஷனல் போய் செகண்ட் கிடைச்சது. கடல் சிப்பி சோகி அதுல செய்யற ஹீட்டை ஐட்டம். இது சிரட்டையில செய்யறது. இது காப்பு. இது ஒரு ஆள் கேட்டு செய்து வச்சிருக்கு. சாரி ப்ரோச். ஓ, சின்ன சங்குகளை வெட்டி அந்த டிசைன் உள் டிசைன் எடுத்து டிசைன் பண்றது நாங்க சாரி ப்ரோச். அதுவும் சின்ன சங்கு வெட்ட கஷ்டம்தான். அவங்களோட போட்டோஸ் வச்சு கேட்டா போட்டோஸ் வச்சு லெட்டர்ஸ் மற்றது சின்ன சில பேர் சிப்பியே உள்ளுக்குள்ள வச்சு செய்து தர சொல்லி கேட்பாங்க. சிரட்டையில செய்யறது நாங்க. எங்கள்ட ஊர்ல சிரட்டை என்றோடனே சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், அதை வச்சு நீங்க இவ்வளவு ரேட் போட்டிருக்கிறீங்க அப்படி ஒரு கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்க. ஆனா வெளியில கொழும்பு அங்கால அமேசன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற இடங்கள்ல பிசினஸ் ரீதியில பார்த்தேன்னு சொன்னா எங்க அங்க அவங்க அடிச்சிருக்கிற விலையை பார்த்தா நாங்க ஏன் இந்த அளவுக்கு அடிமட்டத்துல இருக்கிறோம்னு தோணுது. என்றாலும் எங்களுக்கு பிசினஸ்ன்றது இல்லை தானே இதுக்கு. இது ஒரு கூட்டு குடும்பத்தை மென்ஷன் பண்ணி செய்த ஒரு கிஃப்ட் இது. இப்ப கூட்டு குடும்பம்ன்றது இல்லாம போய் தனித்தனிய வெட்டிங் செய்ததோட தனி அண்ட் அப்படி ஒரு இதுக்குள்ள போயிடுறாங்க. அப்படியான ஆட்கள் இப்படியான கிஃப்ட் ஐட்டங்களை கூடுதலா வேண்டுவாங்கன்றதுக்காக அந்த மைண்ட் செட்ல இருக்கிறவங்க இப்படியான ஒரு இதை வேண்டி தங்களோட ஷோவில் காட்சிப்படுத்துறதுக்கு வைப்பாங்கன்றதுக்காக இப்படியான கிஃப்ட்கள் செய்கிறது. நான் பள்ளிமுனை கிராமத்துல சுபாஜினி ஃபிகராடோ. 2014ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு நான் ஒரு தாதியாக தனியார் மருத்துவமனையில பணியாற்றி கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது, ஒரு 4 நாள் பயிற்சி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் நான் இந்த இதுக்குள்ள பழகி கொண்டேன். அந்த 2014 வேலையை விட்டுட்டேன்னா, பெண் என்ற இருக்கிற நாங்க எப்பயுமே முடங்கி போகக்கூடாது. துணிவோட வெளியில நம்மட ஆற்றலை வெளிக்கொண்டு செயல்படுத்தணும். சின்ன வருமானம்ன்றது உண்டு இருந்தாலும் ஒரு வேலைன்றது தேவை என்ற கருதி சில பேர் வேலைக்கு போய் அதால நிறைய பாதிப்பு, ஆண்களுக்கு அடங்கி போறது, அதிகாரம் அவங்கள்ட்ட அதிகாரத்துக்குள்ள வாழ்றது என்றது சரியான கஷ்டமான விஷயம். அதால பெண்கள் தாங்க எந்த அளவு தூரம் தங்களோட கையை நம்பி தங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும்ன்றதுல உறுதியா இருக்கணும்ன்றதையும் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புறேன். இப்ப நான் இந்த செய்து கொண்டிருக்கிற இந்த கைவினை பொருள், பரிசு பொருட்கள் சம்பந்தமா பயிற்சியை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த பயிற்சி உங்களுக்கு தேவைப்பாடு உங்களுக்கு இருக்குமா இருந்தா என்னை தொடர்பு கொண்டு என் ஊடாக கைவினை பொருட்களை செய்ய ஆயத்தமா இருக்கிறீங்களேன்னு சொன்னா நான் உங்களுக்கு பயிற்சி வழங்கவும் தயாராக இருக்கிறேன்.
லாவண்யா அரசு அனுமதி பெற்ற தங்க நகை அடகு ஸ்தாபனம். அடகிற்கான அதிகூடிய தொகை, சிறந்த பாதுகாப்பு, உடனடி சேவை. தங்க நகைகள் கூடுதல் விலைக்கு வாங்கப்படும். புதிய டிசைன்களில் தங்க நகைகளை ஓடர்களுக்கு செய்து கொடுக்கப்படும். முகவரி 178 பிரதான வீதி, பெட்ரா, சின்னக்கடை, மன்னார். தொடர்புகளுக்கு 023 222 2080 077 588 2253.